நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த கௌதமோட அப்பா யார் அம்மா யார் அப்படின்ற உண்மையை வந்துட்டு தெரிஞ்சுக்கணும் தாங்க நம்ம கௌதம் இந்த ஒரு ரேவதியோட ரூம்குள்ளேயே போனாங்க. ஆனால் நம்ம ரேவதி இப்படி வந்துட்டு கையங்காலமாக நம்ம கௌதம் கிட்ட சிக்குவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஏன்னா நம்ம ரேவதியும் நம்ம எஸ்எஸ்கேவும் இருக்கிற ஃபோட்டோ வந்துட்டு நம்ம கௌதம் பார்த்துட்டு ரொம்பவே பேரதிர்ச்சிங்க. உங்களுடைய ஹஸ்பண்ட் வந்துட்டு இந்த எஸ்எஸ்கே தானா, இந்த எஸ்எஸ்கே இருந்துக்கிட்டு இவ்வளோ பெரிய துரோகத்தை உங்களுக்கு பண்ணியிருக்காங்களா அப்படின்னு எல்லா உண்மையுமே வரப்போகிற எபிசோடில் நம்ம கௌதமுக்கு தெரிய வரணும்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஒரு பக்கம் பார்த்தீங்களான்னா இந்த இலக்கியாவும் இந்த ரேவதியும் கௌதம் மட்டும் அந்த ஒரு ஃபோட்டோவை பார்த்துடக்கூடாதுன்னு ரொம்ப வந்துட்டு எதிர்பார்க்குறாங்க. நம்மளும் வந்துட்டு அதை தாங்க எதிர்பார்ப்போம். ஏன்னா கௌதம் மட்டும் அந்த ஒரு உண்மை தெரிஞ்சால் ரொம்ப வந்துட்டு சிக்கலாக இருக்குமே, குடும்பத்தில் பிரச்சனை அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிற இந்த ஒரு தருணத்தில் தாங்க ஒரு பக்கம் நம்ம கௌதமும் அந்த ஒரு ஃபோட்டோவை பார்த்துட்றாங்க. கண்டிப்பாக பார்த்தீங்களா இந்த தக்ஷாசினிக்கிட்ட எல்லாம் ஒரு உண்மையுமே சொல்லி நம்ம ரேவதிக்கு வந்துட்டு இப்படி ஒரு துரோகத்தை பண்ணியிருக்கான் உன் அருமை புருஷன், கண்டிப்பாக வந்துட்டு இதுக்கான பலனை வந்துட்டு நீங்கள் கொடுத்தாகணும் அப்படின்னு நம்ம கௌதம் வந்துட்டு நம்ம ரேவதிக்காக போகிறான்னு நினைக்கிறோங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பைரவி இருந்துக்கிட்டு இந்த ரேவதியை வந்துட்டு எப்படியாச்சும் வீட்டை விட்டு வெளியே தரணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம கார்த்திக் வந்துட்டு இப்படி ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டானே அப்படின்னு வந்துட்டு மண்டை வந்துட்டு நம்ம கௌதமுக்கு ரொம்பவே சூடாக இருக்குங்க. ஏன்னா எப்படியாச்சும் வந்துட்டு கௌதமுடைய அப்பா யார் அப்படின்ற உண்மை தெரிஞ்சுக்கணுன்னா ரொம்பவே வந்துட்டு ஆவலோட நம்ம கௌதம் இருக்கிற தருணத்தில் தாங்க எல்லாமே எதிர்பார்க்காம இப்படி நடந்துட்டு இருக்கு. முழு காரணமாக இந்த அஞ்சலி தான் வந்துட்டு இப்போ கௌதம் வந்துட்டு ஜெயிலுக்குள்ளே போகிறது இவ்வளோ வந்துட்டு உறுதியாக இருந்தாங்கன்னு எல்லா உண்மையுமே பார்த்தீங்களான்னா நம்ம மாசிலாமணி சார் சொல்லிட்டாங்க. இப்போ பார்த்தீங்களான்னா இந்த அஞ்சலி வந்துட்டு திருத்தணும், இந்த கார்த்திகை வந்துட்டு எப்படியாச்சும் நம்ம எஸ்எஸ்கே கிட்டேருந்து பிரிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கிற தருணத்தில் அடி மேலே அடி வந்துட்டு இப்போ திரும்ப நம்ம கௌதமுக்கு விழப்போகுது. ஏன்னா உள்ளே போனவன் வந்துட்டு இந்த நாகு இருந்துக்கிட்டு இன்னும் வெளியே வரலைங்க. குற்றவாளியாக உள்ளே போனோம் நிரபராதியாக இன்னும் வெளியே வரல. அதுக்கான எவிடன்ஸும் வந்துட்டு இப்போ வரைக்கும் நம்ம இலக்கியாவாலையும் கௌதமாலையும் கண்டுபிடிக்க முடியலைங்க. இதே சமயத்தில் இப்படி ஒரு சூழ்ச்சியினால் திரும்ப பாதிக்கப்பட போகிறாங்கன்னு நினச்சாலே ரொம்பவே வந்துட்டு கஷ்டமாக இருக்குங்க. Thanks for வாட்சிங் இலக்கிய நேயர்களுக்கு. மறக்காம நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானில் தட்டு போங்க.